உங்களுக்கு முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய மார்க்கத்துல தான் நீங்க இருக்கீங்க. உமா கான மினல் முஸ்ரிகீன், அவர் வந்து முஸ்ரிகீனாக இருந்ததில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பண்பு என்னதான்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படு என்று சொன்னால் அவர் கட்டுப்பட்டு விடுவார். இன்னஹு கான சித்திக், அவர் எப்படிப்பட்டவர்? சித்திக்காக இருந்தார். அழைப்பு பணி மிக சிறந்த பணி. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக நடத்துற மாநாட்டில் கலந்து கொண்டு மறுமையில் வெற்றி பெற இல்ல. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இங்கு நாம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்டம் கிருஷ்ணாஜிப்பட்டினம் கிளை சார்பாக அழைப்பு பணி செய்வதற்கு வந்துள்ளோம். எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பே அழைப்பு பணி. அழைப்பு பணி என்பது அல்லாஹ் வந்து சொல்கிறான், அழைப்பு பணி மிக சிறந்த பணி. நல்லறங்கள் இருக்குது, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி என்று பல நல்லறங்கள் உள்ளன. அதுல வந்து நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லால் அழகியனை விட யார் அழகிய அழகியவர் என்று கேட்டா அல்லாஹ் சொல்றான், திருமறை குர்ஆன்ல இந்த கேள்வி கேட்டு அவனே ஒரு பதிலை கொடுக்கிறான். அழைப்பு பணி செய்கிறார்களே அவர்களே சிறந்தவர். அழைப்பு பணி மிக சிறந்த பணி என்று அல்லாஹ் கூறுகிறான். பணிகளே எந்த பணி இது மிக சிறந்த பணியா? அழைப்பு பணி தான் மிக சிறந்த பணியா அல்லாஹ் சொல்கிறான். முஹம்மது நபி இடத்துல அல்லாஹ் வந்து சொல்கிறான், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத النَّاسَ يَدْخُلُونَ فீ தீனில்லாஹி அஃப்வாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. முஹம்மதே, அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இணையும் போது அல்லாஹ்வை நீ போற்றுவீராக என்று அல்லாஹ் வந்து தனது திருமறை குர்ஆன்ல முஹம்மது நபி இடத்துல சொல்கிறான். உங்களுக்கு முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய மார்க்கத்துல தான் நீங்க இருக்கீங்க. உமா கான மினல் முஸ்ரிகீன், அவர் வந்து முஸ்ரிகீனாக இருந்ததில்லை. அவர் என்னவாக இருந்ததில்லையா? முஷ்ரிக்காக இருந்ததில்லையா?
அவர் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவராக இருந்ததில்லை என்று வந்து முகமது நபி அல்லாஹ் வந்து கூறுகிறான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் வந்து கூறுகிறான், எனக்கு இணை வைத்தவராக முகமது நபி இருந்து முகமது நபியும் இருந்ததில்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்ததே இல்லை, அவங்களுடைய மார்க்கத்துல தான் நீங்க பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். இப்ப முகமது நபியை குறித்து அல்லாஹ் சொல்லும் போது அவங்களுடைய பண்பு என்னதான்? இது கால ரப்புஹுல் அஸ்லிம், இது கால ரப்புஹுல் அஹு அஸ்லிம் வ அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன். முஹ- இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பண்பு என்னதான்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படு என்று சொன்னால் அவர் கட்டுப்பட்டு விடுவார். இதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பண்பு. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லும் போது இது இன்னஹு கான சித்திக், அவர் எப்படிப்பட்டவர்? சித்திக்காக இருந்தார். அவர் எப்படி இருந்தார்னா சித்திக்காக இருந்தார், மிகுந்த உண்மையாளராக இருந்தார் என்று அல்லாஹ் வந்து தனது திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். இப்ப இந்த இது மாதிரி பல விஷயங்களை இந்த வரக்கூடிய ஒன்பதாம் தேதி, பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஒரு ஏகத்துவ எழுச்சி மாநாடு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஏகத்துவ எழுச்சி மாநாடு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக அறிவிப்பு செய்துள்ளோம். அதுல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் அவர்களை அவர்களை பற்றிய பண்பு, அவங்களுடைய பண்பு என்ன, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு அனைத்து விஷயங்களையும் வந்து சொ- சொல்லுவாங்க, உரையாட இருக்கின்றார்கள். ந- தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய பேச்சாளர்கள் இதுல உரையாற்ற இருக்கின்றார்கள். இப்ப நாங்க வந்து இங்க அழைப்பு பணி செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் எதற்காக செய்து கொண்டிருக்கிறோம் என்று கேட்டா, நாங்க வந்து இப்ப நாங்க பொதுக்கூட்டம் இந்த மாதிரி நிறைய ஒரு விஷயங்களை செய்யும் போது நாங்க செஞ்சு நாங்க சொர்க்கத்துக்கு போகணும், அந்த ஒரு காரண காரணத்தினால நாங்க வந்து இங்க வந்து அழைப்பு பணி செய்வதில்லை. நாங்க எதுக்கு இங்க வந்து செய்யறோம்னா, நாங்களும் சொர்க்கத்துக்கு போகணும், நம்ம கூட இருக்கவங்களும் போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் நாங்க வந்து இங்க அழைப்பு பணி செய்து கொண்டிருக்கிறோம் செ- செய்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து நாங்க இங்க அழைப்பு பணி செய்திருக்க மாட்டோம், நாங்க மட்டுமே செய்திருப்போமே. நம்மளும் சொர்க்கத்துக்கு போகணும், நம்ம கூட இருக்கவங்களும் போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். அதனாலதான் இங்க வந்து அழைப்பு பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டுல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குறித்து நிறைய விஷயங்கள், எப்படின்னா அவங்கள வரலாறு, அவங்கள பற்றி என்ன எண்ணற்ற விஷயங்களையும் இங்க கூறுகிறார்கள். நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பேச்சாளர்கள் வருகிறார்கள், அவர்கள் வந்து சொல்றாங்க. அவங்களுக்கு தலைப்பு தனித்தனியாக தலைப்பு கொடுக்கப்பட்டு அவங்க பேசுவாங்க, உரையாட இருக்கின்றார்கள். நம்ம அனைவரும் இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக நடத்துற மாநாட்டில் கலந்து கொண்டு மறுமையில நம்ம அனைவரும் வெற்றி பெற வேண்டும். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற பத்து மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு தான் இந்த மாநாடு.
அவங்க அவங்க அவங்களை பற்றிய வாழ்க்கை வரலாறு அனைத்துமே இதுல சொல்லிடுவாங்க. அதுக்காகவே இந்த மாநாடு அறிவிப்பு செய்துள்ளோம். இதில் நாம் அனைவரும் கலந்து கொண்டு மறுமையில் வெற்றி பெறுவோமாக என்று பிரார்த்தித்தவனும் என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.